ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. Tamil அரசு மெகா உதவித்தொகை வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு மாதம் 7200 வரை அவங்க வந்து கொடுக்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க, அதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வேலை வாய்ப்பற்றோர் உதவித்தொகை 2026 அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே சென்னை மாவட்டத்தை சேர்ந்த தகுதியுள்ள இளைஞர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சென்னை மாவட்டத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா மாவட்டத்துக்கும் அவங்க வந்து இதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது உங்கள் கனவை சொல்லுங்க, அதுக்கான இதுலேருந்து பண்ணுறாங்க. இதில் யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கலாம், இல்லை தோல்வி அடைஞ்சிருக்கலாம், 12ஆம் வகுப்பு டிப்ளமோ அல்லது பட்டதாரிகள் எல்லாருமே அப்ளை பண்ணலாம். வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து 5 ஆண்டுகளுக்கு மேல் காத்திருப்பவர்கள், குடும்ப ஆண்டு வருமானம் 72,000க்கு அதுக்குள்ளே இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 40 வயதுக்குள்ள, அப்புறம் SC ST வந்து பிரிவினர்களுக்கு 45 வயது வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் கிடைக்கும் இடங்கள் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டும் மையம், கிண்டி, சென்னை 32. மாற்றுத்திறனாளிகள் கிண்டியில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு வேலைவாய்ப்பு அலுவலகத்தை அணுகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்துக்கு மட்டும் இல்லாமல் நிறைய மாவட்டத்துக்கு அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷனை எப்படி சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வெப்சைட்டுக்கு வந்துருங்க. இதுதான் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை அவங்களோட government, Tamil Nadu government official webpage tnvelaivaaippu.government.in இந்த வெப்பேஜுக்கு வந்துருங்க. இந்த வெப்பேஜில் ஓம் சொல்லி ஒரு டேக் இருக்கும். அந்த டேக் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே வரும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓம்ல பார்த்தீங்கன்னா டவுன்லோடபிள் ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா யூஏ அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா டவுன்லோடு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஏ ஃபார்ம் இங்கே வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாடு வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களான வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை திட்டம் ஏற்கனவே இந்த அரசாணை அவங்க ஆல்ரெடி அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான மாச ரூபாய் பார்த்தீங்கன்னா மாதம் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றோர் 200 ரூபாய், 11ஆம் வகுப்பு 300 ரூபாய், அந்த மாதிரி இங்கே அப்ளை பண்ணியிருக்காங்க. இது வந்து முன்னாடி அவங்க அரசாணை வெளியிட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான காசு அவங்க இன்க்ரிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த உதவித்தொகை யார் யாருக்கெல்லாம் தகுதி உள்ளவங்க பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பில் நீங்கள் தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்களாக இருக்கணும், 10ஆம் வகுப்பில் படித்து தேர்வு பெற்றவர்களாக இருக்கணும், 12th இல்லைன்னா டிப்ளமோ இல்லை பட்டய படிப்பு ஏதாவது படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பொறியியல், மருத்துவம், கால்நடை, அப்புறம் விவசாயம் மற்றும் அது சார்ந்த தொழில் பட்ட படிப்புகள் நீங்களாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் பதிவு செய்து காத்திருப்பு காலம், நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் விண்ணப்ப நாள்களுக்கு முந்தைய காலாண்டில் முடிவில் 5 ஆண்டுகளுக்கு குறையாது வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து வேலைக்கு காத்திருக்க வேண்டும், அது இருக்கணும். அப்புறம் வருமானம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு வருமானம் ஆண்டுக்கு 72,000க்கு கீழே இருக்கணும். வயது வரம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 40 வயது நீங்கள் பூர்த்தி செஞ்சிருக்கணும். அதுவே நீங்கள் SC STயா இருந்தால் 45 வயது அவங்க சொல்லியிருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா இருப்பிடம், விண்ணப்பதாரர் தம்முடைய பள்ளி கல்வி அல்லது கல்லூரி முழுமையாக தமிழ்நாட்டிலேயே படித்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. பெற்றோர்களில் ஒருவர் அல்லது காப்பாளர் 15 ஆண்டுகளுக்கு குறையாமல் தமிழகத்தில் வசிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. வேலை வாய்ப்பின்மை, விண்ணப்பதாரர் அரசு துறை, தனியார் துறையில் எந்தவித ஊதியமும் பெற பணியிலோ அல்லது சுய வேலைவாய்ப்பில் ஈடுபட்டவராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பள்ளி கல்லூரிகளுக்கு அன்றாடம் சென்று பயிலும் மாணவ மாணவியர்களாக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே பயன் பெற்றவர்கள், நீங்க ஆல்ரெடி இதில் வந்து பயன் பெற்றிருந்தீங்கன்னா நீங்க வந்து இதை விண்ணப்பிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பித்தல் மற்றும் தொடர்ந்து பயன்பெறும் பற்றிய அதுக்கான விவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து வேலைவாய்ப்பற்ற உதவித்தொகை பெறுவதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வருவாய்த்துறையினால் வழங்கப்படும் சான்று, நீங்க வந்து இன்கம் சர்டிஃபிகேட் வந்து பெற்றிருக்கணும். அதுக்கப்புறம் வேலைவாய்ப்பகத்தில் உதவித்தொகை பெற விண்ணப்பம் படிவம் கிடைத்த 30 நாட்களுக்குள் தனது மாவட்டத்தில் உள்ள தேசிய மயமாக்கப்பட்ட ஏதோ ஒரு வங்கியின் கிளையில் சேமிப்பு கணக்கு, சேவிங் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் நீங்க வந்து பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கான பிரான்ச் கோடு எல்லாமே அதில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை காலாண்டு வாரியாக கணக்கீடு செய்யப்பட்டு அந்த ஆண்டு காலாண்டு முடிவுற்ற பின்னர் விண்ணப்பதாரருடைய கணக்கில் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களே கணக்கு பண்ணி உங்களுக்கு அந்த இயர் எண்டில் அவங்க போட்டுருன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை 3 ஆண்டுகளுக்கு அல்லது ஏனையோர்களை பொறுத்தவரை 40 வயது முடிவு வரையிலும், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினரை 45 வயது அது வரைக்கும் அவங்களுக்கு போட்டுருன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஃபுல் டீட்டெயில்ஸ் அவங்க கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் பிடிஎஃபாக படித்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவம், இதுக்கான விண்ணப்ப படிவம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கான விண்ணப்ப எண், அப்புறம் உங்களோட விண்ணப்பதாரனோட ஃபோட்டோ இங்கே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் வேலைவாய்ப்பற்ற உதவித்தொகை முழு பதிவேடு வரிசை எண் அவங்களே கொடுத்துருவாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட பெயர், உங்களோட தாயார், கணவர், தந்தை, பாதுகாவலர் அவங்களோட பெயர், அதுக்கப்புறம் விண்ணப்பதாரின் பிறந்த தேதி, உங்களோட டேட் ஆஃப் பர்த், அப்புறம் உங்களோட வயது, அப்புறம் உங்களோட முகவரி என்னன்னு சொல்லி கொடுத்துருங்க. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, எஸ்எஸ்எல்சி தேர்ச்சி, தேர்ச்சி இல்லை தேர்வின்மை, 12th அதுக்கான டீட்டெயில்ஸு, இளங்கலை இல்லை முதுகலை நீங்கள் வந்து படிச்சிருந்தீங்கன்னா பிஜி யூஜி படிச்சீங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் போட்டுருங்க. கீழே பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரின் வங்கி கணக்கு, உங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், வங்கியின் பெயர், பிரான்ச் கோடு, வங்கி கணக்கு எண், உங்களோட அக்கௌண்ட் நம்பர், அப்புறம் IFSC கோடு, இங்கே எல்லாத்தையும் டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க. அப்புறம் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே நீங்கள் வந்து எந்த வகுப்பை சேர்ந்தவங்கன்னு சொல்லி அதை டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிடுங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் மனுதாரர் மதம் என இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர் நீங்கள் எதுன்னு சொல்லி கொடுத்துருங்க. அப்புறம் பள்ளி இறுதி வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர்களா அது கொடுத்துருங்க. வகுப்பில் தேர்ச்சி பெறாதவர்கள் அதெல்லாம் கொடுத்துருங்க. மேல்நிலை 12th அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருங்க. இங்கே நீங்கள் பாஸ் ஆயிருந்தால் பாஸ், இல்லை ஃபெயில் கொடுத்துருங்க. பட்டய படிப்பு ஏதாவது பண்ணியிருந்தா பண்ணிடுங்க. இடைநிலை ஆசிரியர் பயிற்சி பெற்றவர்களாக இருந்தால் கொடுத்துருங்க. பட்டதாரிகள் அது இங்கே டீட்டெயில்ஸ் நீங்கள் என்னென்ன இதில் படிச்சிருங்களோ அது எல்லா டீட்டெயில்ஸ் அங்கே கொடுத்துருங்க. அப்புறம் பதிவு செய்த வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் பெயர், நீங்கள் எந்த இடத்துல எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கோ அந்த டீட்டெயில்ஸ். அப்புறம் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் அதுக்கான பதிவு எண், நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண நம்பர், பதிவு செய்த தேதி, அது எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே கொடுத்துருங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களோட பெயர், உங்கள் வீட்டில் யாராவது இருக்காங்களோ அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருங்க. அப்புறம் உங்களோட ஆதார் நம்பர் கொடுத்துருங்க, உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க, உங்களோட இமெயில் ஐடி கொடுத்து இங்கே விண்ணப்பதாரின் கையொப்பம் உங்களோட கையெழுத்து இங்கே போட்டுருங்க. கையெழுத்து போட்டு நீங்கள் வந்து இந்த அலுவலகம் இது வந்து நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. இது வந்து அலுவலகம் நீங்கள் சப்மிட் பண்ணீங்கன்னா அவங்க எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சரிபார்த்தல் பட்டியல், உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அவங்க சரி பார்த்துட்டு உங்களுக்கான உதவித்தொகை அவங்க கொடுக்கலாமா என்னவா இங்கே பார்ப்பாங்க. வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை அனுமதிக்கப்பட்டு வழங்கப்பட்ட ஆணை என்னும் தேதி, அதுக்கான டேட் என்னும் தேதி இங்கே போட்டுருவாங்க. மாதம் ஒன்றுக்கு அனுமதிப்பட்ட உதவித்தொகை அவங்க எவ்வளோன்னு சொல்லி போட்டுருவாங்க. அனுமதிக்கப்பட்ட காலாண்டு எந்த இயரு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருவாங்க. உங்களோட ஆதார் கார்டு, சேமிப்பு கணக்கு எண், தொலைபேசி, மின்னஞ்சல் இதெல்லாம் அவங்க கொடுக்கறது, நீங்கள் எதுவுமே கொடுக்கக்கூடாது. அப்புறம் மறுத்தல், இது வந்து நீங்கள் அப்ளிகபிளா இல்லையான்னு சொல்லி அதுக்கான டீட்டெயில்ஸ், இடம், பெயர் எல்லாமே அவங்க கொடுத்து அவங்க சைன் போட்டு இந்த அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிடுவாங்க. அப்புறம் ஒவ்வொரு இயருக்கும் எவ்வளோ காசு போடுறாங்கன்னு சொல்லி இந்த ஃபார்ம்லேயே அவங்க ஃபில் பண்ணிவிடுவாங்க. எல்லாத்தையுமே இந்த ஃபார்ம்லேயே ஃபில் பண்ணிடுவாங்க. அப்புறம் இந்த வருவாய்த்துறை, இதுதான் அவங்க மேலே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த வருவாய்த்துறை நீங்கள் வந்து உங்களோட ஆஃபீஸில் நீங்கள் வந்து இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும், உங்களோட டீட்டெயில்ஸ் என்ன, உங்களோட பேர் என்ன, உங்கள் தகவல் பேர் என்ன, உங்களோட அட்ரஸ் என்ன, அப்புறம் நீங்கள் வந்து இயர்லி வந்து உங்களோட ஆண்டு வருமானம் 72,000க்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே கொடுத்துட்டாங்க. இங்கே டீட்டெயில்ஸ் பண்ணி இடம், நாள் போட்டு அலுவலக முத்திரை போட்டு வருவாய்த்துறை அலுவலர் அவங்க ஆஃபீஸில் போய் நீங்கள் வந்து சீல் போட்டு சைன் பண்ணி வாங்கி இதுக்கு சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் சப்மிட் பண்ணுறீங்க. உதவித்தொகை அனுமதி அளிக்கப்பட்டது பற்றிய தகவல், உங்களுக்கு வந்து உங்களுக்கு உதவித்தொகை அனுமதி பண்ணிட்டாங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே அவங்க ஃபில் பண்ணிடுவாங்க. அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கையெழுத்து பண்ணி அவங்களே கொடுத்துருவாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா சுய உறுதிமொழி, நீங்கள் வந்து உங்களோட உறுதிமொழி நீங்கள் கொடுக்கணும். உங்களோட நேம், அட்ரஸ், தகப்பர் பெயர், உங்கள் தெரு என்ன, வட்டம் என்ன, மாவட்டம், இது எல்லாத்தையும் சப்மிட் பண்ணி கீழே வந்து உங்களோட கையெழுத்து போட்டு உங்களோட பெயர், முகவரி எல்லாத்தையும் போட்டு சாட்சி கையொப்பம், பெற்றோர் அல்லது பாதுகாவலர் அவங்களோட சாட்சி கையொப்பம் போட்டு இது எல்லாத்தையும் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான காசு அவங்க போட்டுருவாங்க. நீங்கள் வந்து வேலை வாய்ப்பற்றவராக இருந்து இந்த தகுதிகளுக்கு எல்லாம் உள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அமௌண்ட் கிடைக்கும். அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.